Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல நல்ல செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கிச்சன்ல நின்றுட்டு இருக்கு. அதாவது ரெகுலர் கிச்சன்ல இன்னொரு சின்ன கிச்சன் வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கதான் ஷூட் பண்றேன். இன்னைக்கு என்ன செய்து காமிக்க போறேன்? கிருஷ்ண ஜெயந்தி வந்தாச்சு இல்லையா? இங்க பாருங்க, கிருஷ்ணர்லாம் இருக்காரு கிச்சன்ல. அவருக்கு பட்சணங்கள் செஞ்சு காமிக்க போறேன். அதாவது கிருஷ்ண ஜெயந்திக்கான பிரசாதம் ரெசிபிஸ். சரி, அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணர்னாலே நமக்கு மொதல் என்ன ஞாபகத்துக்கு வரும்? அவல் தான் ஞாபகத்துக்கு வரும். அவல் வைத்து நிறைய பலகாரங்கள் செய்யறாங்க. நான் கடந்த ஆண்டு அவல் பாயாசம் செஞ்சு காமிச்சேன், ரொம்ப பிரமாதமா இருந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முறுக்கு சீடை, இது ஞாபகம் வரும் இல்லையா? சரி, இன்றைக்கு இந்த பதிவுல மொதல் நம்ம வந்து சீடை செய்யலாம். உப்பு சீடை செய்யறோம், இனிப்பு சீடை செய்யறோம். அதுக்கு தேவையான பொருள்கள் சொல்லாம நான் டைரக்டா உங்களுக்கு இதுக்குள்ளேயே போயிடுறேன், பதிவுக்குள்ளர. சீடைக்கு நமக்கு அரிசி மாவு தேவைப்படுது இல்லையா? நான் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மாவை அரிசியை கழுவிட்டு நல்லா உணர்த்திட்டு அப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க அதை பொறுத்து இருக்குது. நான் இப்போ போடுறேன் பாருங்கள், நான் அளவு அப்படியே சொல்லிக்கிட்டு வரேன். இந்த அரிசி மாவை என்ன பண்ணணும், நம்ம வறுத்துக்கணும். ரெண்டு சீடைக்கும் சேர்த்து நான் வறுத்து வைக்கிறேன். ஒரு 8 கரண்டி போல் போட்டிருக்கேன். இந்த மாவை நம்ம பக்குவமாக கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும்.
அந்த அரிசி மாவு நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, சிம் பண்ணி விட்டுறலாம். அது பாட்டுக்கு அது நடு நடுவில் நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கலாம். அது வரைக்கும் என்ன பண்ணலாம், இந்த உளுத்தம் பருப்பை வறுத்து இதையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த கடாயில் நம்ம உளுத்தம் பருப்பை கொட்டிக்கலாம். இதை பக்குவமாக வறுத்து எடுக்கணும் நம்ம. இந்த உளுத்தம் பருப்பு ஒரு மணம் நல்லா வறுக்கிற மணம் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், அடுப்பை அணைச்சிட்டு ஆற விட்டு நல்லா பொடியாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ பார்க்கலாம். இந்த அரிசி மாவை ரொம்ப வதக்கக்கூடாது. இங்கே பாருங்க, லேசாக சிகப்பு தட்டுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கும்போது இறக்கிடுங்க அடுப்பை விட்டு. நம்ம இப்போ வறுத்த அரிசி மாவுலேருந்து கொஞ்சம் உப்பு சீடை செய்கிறதுக்கு மாவு எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 4 கரண்டி போல் எடுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் வறுத்து அரைத்த உளுத்தம் மாவை எடுத்துக்கிறோம் நம்ம. இதில் என்ன பண்ணுறோன்னா வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், உப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு சொட்டு நெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இருந்ததுன்னா வெண்ணெய் கூட போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவு எப்படி பக்குவமாக பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து இனிப்பு சீடைக்கு மாவு தயாரிச்சுக்கலாம். அதுக்கு இதே அரிசி மாவு 4 கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ 4 கரண்டின்றது எனக்கு தேவையான அளவு நான் செய்கிறேன். இப்போ நிறைய செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ 4க்கு எவ்வளோ உளுத்தம்பருப்பு மாவு போடணுன்றதான் கணக்கு. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி வாசனைக்கு சேர்த்துக்கணும். தேங்காய் துருவல் 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் எள்ளு சேர்க்கணும். இப்போ இந்த மாவு கலக்கறதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். வெள்ளைப்பாகுன்னா பாகு மாதிரி கம்பி பதத்தில் கிடையாது, தண்ணி போல் உருக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வெல்லம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 கிராம் இல்லை 250 கிராம் மாவு ரெண்டும் சேர்த்து இருந்ததுன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்புக்கு 3/4 கப் அளவு வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் கரைஞ்சா போதும், நம்ம வந்து பாகு மாதிரி செய்ய வேண்டாம்.
அது கரையிற வரைக்கும் நம்ம சும்மா நிற்க வேண்டாமே, இது உருண்டையாக பிடிச்சிடலாம். இந்த உருண்டை பிடிக்கிறதுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நல்லா அப்படியே மொழு மொழுன்னு பிடிக்காதீங்க, கொஞ்சம் ஸ்பிளிட்டன்ஸ் இந்த மாதிரி இருக்கட்டும். ஏன்னா எல்லாத்துலேயுமே பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. இந்த சீடையிலையும் அப்படித்தான். நம்ம மொழு மொழுன்னு பிடிச்சிட்டோன்னு வைங்களேன், அங்கே காற்று போகிறதுக்கு வழி இல்லாமல் சீடை வந்து வெடிக்கும். அந்த வெடிக்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து சீடை செய்ய மாட்டேன் அப்படின்னு கடையிலேருந்து வாங்கிக்கிறாங்க. இதுதான் சமாச்சாரம். கடையில் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கிராக் இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற கிராக் இருக்கிற மாதிரி கடையில் வாங்குற சீடையிலையும் இருக்கும். இப்படி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்ச பின்னாடி என்ன பண்ணலாம், இதை அப்படியே எண்ணெயில போட்டுடலாம். எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஏற்கனவே நான் போட்டு பார்த்தேன், சூடாயிருச்சு. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கம்பி பதத்தில் வரணும்னு அவசியம் கிடையாது, இது கரையணும், அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ணலாம், இதை இப்போ கலந்து வச்சிருக்கோம் இல்லையா இனிப்பு சீடை செய்யறதுக்கு, இந்த மாவுல கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால வெண்ணெய் நெய்யெல்லாம் தாராளமாக சேர்க்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, பார்த்து பக்குவமாக கலக்கணும்ல. உடனே கை போட்டுறாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு கரண்டி எடுத்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது இன்னும் பாகு பயங்கர சூடாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஆற விட்டுக்கிட்டு அப்புறம் கலந்துடலாம். நானும் ஆற விட்டுடுறேன், அப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாரும் சீடை வெடிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, பாருங்க வெடிக்கவே இல்லை பார்த்தீங்களா, அமைதியாக இருக்குது. நான் சொன்ன ட்ரிக்ஸ் அதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு கூட இது ஒரு மாமி தான் சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் ஃபேமிலி மாமி ஒருத்தர் இருக்காங்க, மங்களம் மாமின்னு. இவ்வளோ சமைக்கிற இது கூடவா தெரியாது உனக்கு அப்படின்னு. இதுதான் கொஞ்சம் வெடிக்கிற, அதாவது நம்ம நல்லா உருண்டையாக பிடிக்காம அதுலேயே வெடி புட்டுருங்க, அப்போ வெடிக்காதுன்னு சொன்னாங்க. இப்போ உப்பு சீடை நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் நம்ம சும்மா நிற்க வேண்டாம். இந்த மாவு கொஞ்சம் ஆறிடுச்சு இனிப்பு சீடைக்கானது, அதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அது போல் எந்த லம்ஸும், அதாவது உள்ளர வந்து கட்டி இல்லாமல் நம்ம பிசைஞ்சுக்கணும். கட்டி இல்லாமல் இருந்தாலே நல்லா சீடை டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா வரும் ஃபினிஷிங். சரி, இப்போ இந்த மாவு பக்குவமாக வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதையும் வந்து அதே போல தான் நல்லா மொழு மொழுன்னு பண்ணாமல் கொஞ்சம் கிராக்கோடவே இருக்கட்டும் இயற்கையாக, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இனிப்பு சீடைக்கான உருண்டைகளையும் பிடிச்சு வச்சிருக்கோம். அடுப்பில் அதுக்கான எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம Viha.online பற்றி சொல்லிடுறேன். நம்ம Viha.onlineல நிறைய புதிய பொருள்கள் அன்றாட நாங்கள் அப்லோட் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தரமான பொருள்கள், அதுக்கு கமெண்ட்ஸே சாட்சியாக இருக்குது. நிறைய பேர் வாங்கிக்கிட்டு நல்லா இருக்கு, அதாவது பூஜை பொருள்களுக்கு ஒரு சக்தி இருக்கு இங்கிருந்து வாங்கினா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சரி, Viha.online சொல்றீங்களே அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, Viha.online சொல்லி சொல்லி அதே பழக்கம் ஆயிடுச்சு. Viha Online Shop அப்படின்னா என்ன, நாங்கள் புதுசாக தான் பார்க்குறோங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய ஆன்லைன் ஷாப் Viha என்கின்ற பேர்ல இத்தனை நாள் இ-காமர்ஸ் வெப்சைட் வச்சிருந்தோம். இப்போ எல்லாருமே கேட்டுக்கிட்ட காரணத்தினால Viha Online Shopping ஆப்பே உருவாக்கி இருக்கோம். சரி, அந்த இ-காமர்ஸ் வெப்சைட் இருக்கா, எங்களுக்கு அதுவும் வசதியா இருக்கு அப்படின்னு பழைய ஆள்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இ-காமர்ஸ் வெப்சைட்டும் இருக்கு. அதுல எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு புதுசா இருக்கிறவங்களும் சொல்லிடுறேன். கூகுளுக்கு போயிட்டு www.vihaviha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. எங்களுடைய இ-காமர்ஸ் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha.online அப்படி இருந்துச்சுன்னா அது எங்களுடையது. அதுலேயும் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக Viha Online Shopping ஆப் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கோம். என்ன ஃபீச்சர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொழி மாற்றம், உங்களுக்கு எந்த மொழி வசதியாக இருக்கோ அந்த மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டவர்கள் இந்த இந்தியன் காசை அவங்களுடைய கரன்சியில மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதற்கும் நாங்க ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நிறைய பொருள்கள் இருக்குங்க, போய் பாருங்க, ரொம்ப தரமான பொருள்கள்ங்க. சரி, உங்க பொருளை நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நாங்க வந்து எப்பவுமே காம்ப்ரமைஸே ஆக மாட்டோம் பொருள்கள்ல. சரி, இப்போ நேர்ல பொருள்கள் பார்த்து வாங்கணும்னா என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha ஷாப்க்கு வாங்க. அதற்கான அட்ரஸ், ஃபோன் நம்பர் அனைத்துமே அந்த வெப்சைட்லையும் இ-காமர்ஸ் வெப்சைட்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு, Viha Online ஆப்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. போய் பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பரும் ஒரு கஸ்டமர் கேர், ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுடைய கடை வேற எங்கேயாவது கிளை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய கடைக்கான கிளைகள் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. என்னுடைய புகைப்படம் வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்களோடது தாங்க, நாங்கள் அவங்க பொருள் தான் வித்துக்கிட்டு இருக்கோம் எங்க கடையில அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தவறான செய்தி. அதனால அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் தெளிவாக ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் இதை வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றீங்க அப்படின்னு தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம நல்ல விழிப்புணர்வாக இருக்கும் பொழுது, விழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே நிறைய தவறுகள் நடக்குது. கொஞ்சம் அசந்தோம்னா அப்படி இப்படி தவறுகள் செய்யத்தான் செய்யறாங்க. அதனாலதான் இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த உப்பு சீடை பாருங்க. பார்க்குறவங்க நினைப்பாங்க, என்ன இவங்களுக்கு ரவுண்டு சரியா பிடிக்கவே தெரியலையா அப்படின்னு. ஆனா அதுல இருக்கிற சூட்சுமம் நான் இன்னைக்கு நான் சொன்னதுல தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து பக்குவமா வெந்துகிட்டு இருக்கு, அதாவது பொரிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்க்கலாமா? இந்த எண்ணெய் சூடாயிருச்சுன்னு பார்க்கறதுக்கு எப்படின்னா, இப்படி ஒரு பிட்டு போட்டோன்னு வைங்களேன், அது மேலே வரணும். பாருங்க, சின்ன பிட்டு தான் போட்டிருக்கோம், ஆனால் அது மேலே வர மாட்டேங்குது. இன்னும் எண்ணெய் சரியா சூடாகலை, பக்குவமா இல்லை, இப்பதான் வருது பார்த்தீங்களா? அந்த சின்ன துண்டு போடும்போதே மேலே வரலன்னா இவ்வளோ கனமானது போட்டோம்னா லேட் ஆகும். அதனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் சூடாயிருக்கு. இதில் நம்ம ஒவ்வொன்றா விட்டு பார்ப்போம்.
பயப்படாமல் நீங்கள் செய்யலாம். அந்த கிராக் போட்டிருந்தீங்கன்னா, ஆனால் கூட ஜாக்கிரதையாக கொஞ்சம் தள்ளி நின்னே போடுங்க. இது இனிப்பு சீடை, இது உப்பு சீடை. இது கொஞ்ச நேரம் தான், இனி எடுத்துடலாம். அடுத்தது இன்னொரு பட்சணம் நான் செஞ்சு காமிக்க போறேன். அதாவது அவல் லட்டு. நம்ம போன தடவை அவல் பாயாசம் பார்த்தோம், இப்போ அவல் லட்டு. இந்த அவல் லட்டு வெள்ளை அவல்லையும் செய்யலாம். ஆனா அதை காட்டிலும் சிகப்பு அவல் இல்லாட்டி நிறைய அவல் நம்ம Viha Online ல இருக்கு. நான் இப்போ உங்களுக்கு கருப்பு கவுனி அவல்ல இந்த லட்டு செஞ்சு காமிக்க போறேன். கருப்பு கவுனிலெல்லாம் செய்யலாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சத்தானது. நாமும் சாப்பிடணும். எப்படி இருந்தாலும் பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம தான் சாப்பிட போறோம் இல்லையா? பகவானே பிரசாதமாக ஏற்றுக்கொண்டது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா சத்தான பொருள்களைத்தான். அதனால இந்த கருப்பு கவுனி அவலை ஒரு கப்பில் எடுத்திருக்கேன் பாருங்க. இதை லேசா நம்ம கடாயில வாட்டி எடுத்துக்கலாம். எங்ககிட்ட அவல் வகைகளை நிறைய வச்சிருக்கோம். இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. காட்டு யானம், கருப்பு கவுனி, சிகப்பு அரிசி, அப்புறம் இன்னும் நிறைய என்னென்ன அரிசி வகையை நாங்கள் கிட்டத்தட்ட 35 வெரைட்டி வச்சிருக்கோம். மறந்து போன பாரம்பரிய அரிசி வகைகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அவல் பாருங்க, லேசா மொறு மொறுன்னு இந்த சத்தம் வருது இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது ஏற்கனவே கடினமானது தான். இதை வறுத்தோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். சிலர்லாம் வறுக்காம அப்படியே செய்வாங்க. நீங்க வறுத்து செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை ஆற விட்டுடுறேன். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு சத்தம் வருது இல்லையா, அந்த பக்குவத்துல நம்ம எடுத்துடலாம். இது ஆறுன பின்னாடி இன்னும் செவந்து போயிரும். என்ன அவ்வளோ குடிக்கல பாருங்க. இது ஆறட்டும். இங்க பாருங்க, மொறு மொறுன்னு சத்தம். வாயிலெல்லாம் போடக்கூடாது, சாமிக்கு படைச்ச பின்னாடி தான் போடணும். அதனால அப்படியே வச்சிருக்கேன். நல்லா சத்தம் வருது பார்த்தீங்களா? இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம், ஆற விட்டுடலாம். இப்போ இந்த இனிப்பு சீடையும் தயாராகி விட்டது. இதை நம்ம அடுப்புல இருந்து எடுத்துடலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா நல்லா மொர மொரப்பா இருக்கும், சத்தமும் வரும். ஆற விட்டுடலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.
அடுத்தது அந்த அவலை வறுத்தோம் இல்லையா, அதை பாருங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக பொடியாக பண்ணிட்டேன். இதில் நம்ம லட்டு செய்ய போகிறோம். இந்த அரைச்சி வச்ச மாவை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இதில் என்ன பண்ணுறோன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் நறுக்கி வச்சுருப்போம், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச், எள்ளு வந்து கிருஷ்ணருக்கு எல்லாத்துலேயும் சேர்த்தா நல்லது, அதனால நான் எள்ளு சேர்க்குறேன். அடுத்தது என்ன பண்ணுங்க, காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு நம்ம அதில் வெல்லத்தை சேர்க்க போகிறோம், அதை கரைச்சிக்கலாம். கரைச்சி வச்ச வெல்லத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பக்குவமாக, ரொம்ப ஒரேடியாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கணும். அடடா, இந்த மாவு அரைச்ச பின்னாடி பாருங்களேன், நீல வண்ண கண்ணனுக்கு நீல நிற லட்டுவாகவே மாறிடுச்சு. எவ்வளோ பொருத்தமான ஒரு அவலை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், இயற்கையாகவே அமைஞ்சிருச்சு பாருங்க. சரி, சாதாரண அவல்ல செய்ய வேண்டாம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமே அப்படின்னது அவருக்கு ஏற்ற மாதிரி நிறம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பாகை சேர்த்துக்கலாம், நம்ம வெள்ளைப்பாகு பாலில் கலந்தது. இப்போ இதை பக்குவமாக லட்டு பிடிச்சிக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தானது. பொதுவாகவே லட்டுன்னாலே எல்லாரும் ரவா லட்டு இல்லாட்டி மாவு லட்டு அதுதான் செய்வாங்க. இந்த அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்க, ரொம்ப சத்தான அவல், அதுவும் கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச அவலை வைத்தே நம்ம வந்து இன்னைக்கு லட்டு பிடிச்சிட்டோம். இது மூணாவது பதார்த்தமாக பக்ஷணமாக நான் செஞ்சிருக்கேன். அடுத்தது நம்ம முறுக்கு மாவை வச்சுக்கிட்டு தட்டை செய்ய போறேன். பதார்த்தங்கள் நம்ம செய்யறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு தட்டை, முறுக்கு, அவல், சீடை, லட்டு இதெல்லாம் செய்வோம் இல்லையா. இப்போ இந்த தட்டை செய்கிறேன். இந்த முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக நம்ம Viha Online ஷாப்பில் இருக்குது, viha.onlineலேயும் இருக்குது.
இந்த முறுக்கு மாவு ஒன்ஸ் வாங்கினவங்க திரும்ப திரும்ப இதுதான் வாங்குறாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எதுவுமே நம்ம கலக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அப்படியே பயன்படுத்தலாம். இது வெண்ணெய் வச்சிருந்த பாத்திரம் தான், அதில் இந்த முறுக்கு மாவை கொட்டிக்கிறேன். உப்பும் இருக்கு, இருந்தா கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதில் எள்ளும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தட்டைக்கே ரொம்ப டேஸ்ட் கொடுக்கறது என்னன்னா இந்த பொட்டுக்கடலை தான். இதுலயே பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்கு இந்த மாவுல, அதனால உங்களுக்கு தேவைப்படாது சேர்க்கறது. இப்போ இந்த மாவுல கொஞ்சம் நெய், அப்புறம் வெண்ணெயை சேர்த்துக்கலாம். கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்சது வெண்ணெய் தானே, அதனால எவ்வளவு வெண்ணெய் சேர்த்தாலும் அவருக்கு பிரியமானவராக நம்ம மாறிடுவோம். இப்போ இதெல்லாத்தையும் கலந்து விடுங்க. லேசா தண்ணி தெளிச்சு பக்குவமா பிசைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகாம பார்த்துக்கோங்க. ஒரு முறுக்கு மாவு எப்படி பிசைவோமோ அந்த பதத்துல இருக்கணும். இந்த முறுக்கு மாவுலேயே எள்ளு சீரகம்லாம் கலந்துருக்கு, நீங்கள் அது கூட சேர்க்க வேண்டாம், ரெடிமேடாக அப்படியே கொடுக்குறோம் நாங்கள். இப்போது இதை பார்த்தீங்கன்னா வெடிப்பாக இருக்குல்ல, அப்படியே இயற்கையாக இருக்கட்டும். நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெடிக்கும், அதனால் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் அங்கே வச்சுருக்கேன், சூடாயிருக்கான்னு பார்த்தேன், சூடாயிருச்சு. ஒவ்வொன்றா தட்டி தட்டி நம்ம போட வேண்டியதுதான். இப்போ நம்ம தட்டை செஞ்சோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது இன்னும் ஃப்ரை ஆயிட்டு இருக்கு, வெந்துகிட்டு இருக்கு. இதையும் வச்சுக்கலாம் கிருஷ்ணருக்கு. ஸ்ரீ கிருஷ்ணர் ஜெயந்தி பதார்த்தங்கள் இன்னைக்கு என்னென்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாமா? இங்க பாருங்க, இனிப்பு சீடை செஞ்சிருக்கோம். நல்லா முறுமுறு பாருங்க, சத்தம் பாருங்க, முறுமுறுன்னு இருக்கு. அடுத்தது அவல் லட்டு செஞ்சிருக்கோம். அடுத்தது உப்பு சீடை செஞ்சிருக்கோம். அடுத்தது தட்டை செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பழங்கள் வேணுமோ அதை வைத்து பகவானுக்கு படைக்கலாம், ஸ்ரீ கிருஷ்ணருக்கு. அடுத்தது முக்கியமான ஒண்ணு பாருங்க, குட்டி பானையில கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய் வச்சிருக்கேன். எவ்வளவு அழகா இருக்குல்ல? கிருஷ்ண பகவானுக்கு எல்லாத்த விட இதுதான் ரொம்ப பிடிக்கும். திருடி திருடி சாப்பிட்டாரே வெண்ணையா. சரி, இந்த குட்டி பானை எங்கெங்க இருக்கு, ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம Viha.onlineல இருக்கு, Viha Shopping ஆப்ல இருக்கு. இந்த குபேரர் பானை அப்படியே ஒண்ணு மேல ஒண்ணு வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தவங்க அது பயன்படுத்திக்கோங்க, பார்க்காதவங்க பார்த்து வாங்கியிருப்பீங்க நிறைய பேர். வாங்காதவங்க என்ன பண்ணுங்க, Viha Onlineல அல்லது Viha Online ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க உடனே. அதை எங்க போய் டவுன்லோட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணின பின்னாடி அதுலேயும் மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy அப்படின்னு இருக்கான்னு பாருங்க. அதுதான் நம்மளுடைய Viha Online ஆப். ரொம்ப அழகா இருக்குல்ல? இன்னைக்கு எளிமையாக பதார்த்தங்கள் எல்லாம் செஞ்சிருக்கோம். இதுல பிள்ளையாரை உட்கார வச்சிருக்கோம். இங்கே குலதெய்வ சொம்பு வச்சிருக்கேன். குலதெய்வ படம் இருந்தா வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா குலதெய்வத்துக்குன்னு ஒரு சொம்புல தண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குன்னு தனி பதிவு போட்டிருக்கேன், நீங்க போய் பாருங்க. படமும் இருந்து சொம்பும் வச்சுக்கலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதுவும் செய்யலாம். பிள்ளையாரை வணங்கி விட்டு நமக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும்னு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்துக்கு நம்ம தெரிஞ்ச ஸ்தோத்திரம் சொல்லிக்கணும், அவரையும் நினைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நம்ம வணங்கி கொள்ள வேண்டும். சரி, இன்றைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, பிடிச்சதாக இருந்துச்சுன்னா, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு நல்ல தலைப்போட உங்களெல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.